ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எந்த திகையினும் திலங் ராகம் ஆதிதாளம்.
எந்த திகையினும் மலையினும் உவரி எந்த படியினும் புகழினும் உளப்பட எந்த ஜடலம் உயிரிய பிறவியில் உழலாதே. எந்த திகையினும் மலையினும் உவரி எந்த படியினும் புகழினும் உளப்பட எந்த ஜடலமும் உயிரிய பிறவியில் உழலாதே. இந்த ஜடமுடன் உயிர் நிலை பெற நளினம் பொற்கழலினைகளில் மறுமலர் கொடு என் சித்தமும் மனமுருகின சுருதிய முறையோடே. இந்த ஜடமுடன் உயிர் நிலை பெற நளினம் பொற்கழலினைகளில் மறுமலர் கொடு என் சித்தமும் மனமுருகின சுருதிய முறையோடே. சந்தித்தரகர சிவ சிவ சரண தும்பி கிணையடி அவையன தரமிசை தங்க புலகிதமிழ இடுகிழி புகழ் புதிப்பாய. தன்னை தரகர சிவ சிவ சரண தும்பி கிணையடி அவையன தரமிசை தங்க புலகிதமிழ இடுகிழி புகழ் புதிப்பாய. சம்பை கொடியிடு விபுதையின் அழகு உணர்ந்த திருநடமிடுஜன அழகுற சந்த சபைகளில் எனதுள முழுகவும் வருவாயே. சம்பை கொடியிடு விபுதையின் அழகு உணர்ந்த திருநடமிடுஜன அழகுற சந்த சபைகளில் எனதுள முழுகவும் வருவாயே. சொந்த திருகுட கருகுட நிமிடிவி சந்த தனதன துடு துடு டமடம துங்க திசைமலை உவரியும் மணிகஜலரி வேலி. சொந்த திருகுட கருகுட நிமிடிவி தந்த தன தன துடு துடு டமடம துங்க திசை மலையுவரியும் மணிகஜல ஜல்லரி மேரி
துன்ற சிலைமணி கலகலகளின சிந்த மரரையன் மறை புகழ்தர துன்புற்ற உணர்கள் நமனுல புறவிடும் அகில் வேதா.
கலகல கலின சுரர் மறை புகழ்தர துன்ற சிலைமணி கலகல கலியன இந்த சுரர் மரரையன் மறை புகழ்தர துன்புற்ற உணர்கள் நமனுல புறவிடும்
கந்த சடைமுடி கடல் வழி வடவன் எந்தை குயிரன் மலைமகள் மரகத கந்த பரிமள தனகிரி உமையருள் இளையோனே.
கந்த சடைமுடி
கடல் வழி வடவன்
எந்தை குயிரன் மலைமகள் மரகத கந்த பரிமள தனகிரி உமையருள் இளையோனே.
கஞ்ச பதமிவ திருமகள் குலமகள் அம்பொரு கொடியிடை புனரறி மருக நகந்த பொழுதிகள் குருமலை மருவிய பெருமாளே.
கந்த பதமிவ திருமகள் குலமகள் அம்பொரு கொடியிடை புனரறி மருக கந்த பொழுதிகள் குருமலை மருவிய பெருமாளே.
சம்பை கொடியிடை விபுதையினழகு உணர்ந்த திருநடமிடுஜனழகுர சந்த சபைதனில் எனதுள முருகமும் வருவாயே.
சம்பை கொடியிடை விபுதையினழகு உணர்ந்த திருநடமிடுஜன அழகுர சந்த சபைதனில் எனதுள முருகமும் வருவாயே.
கஞ்ச பதமிவ திருமகள் குலமகள் அம்பொரு கொடியிடை புனரறி மருக நகந்த பொழுதிகள் குருமலை மருவிய பெருமாளே.
கந்த பதமிவ திருமகள் குலமகள் அம்பொரு கொடியிடை புனரறி மருக கந்த பொழுதிகள் குருமலை மருவிய
பெருமாளே.
எந்த திகையினும் குருமலை திருப்புகழ். எந்த திகையினும் மலையினும் உவரியின் எந்த படியினும் முகடினும் உளபல எந்த சடலமும் உயிரியை பிறவியின் உழலாதே. எந்த திசையினும் மலையினும் கடல் சூழ்ந்த எந்த பூமியிலும் வீட்டின் உச்சி மலை உச்சி முதலிய உச்சிகளிலும் வசிக்கின்ற பல வகையான எந்த உடலில் வாழும் உயிர்ச்சேர் பிறப்புகளிலும் நான் உழன்று தெரியாமல் இந்த சடம் உடன் உயிர் நிலை பெற, இந்த உடலில் இருக்கும் பொழுதே என் உயிர் நிலை பெறுவதற்காக, நளினம்பொற் கடல் இணைகளில் உனது தாமரை என்ன அழகிய அடி இணைகளிலே மறுமலர் கொடு, மணமுள்ள மலர் கொண்டு என் சித்தமும் மனமுருகி நல் சுருதியின் முறையோடே, என் சித்தமும் மனமும் உருகி சிறந்த வேதங்களிலே சொல்லப்பட்ட வழியே சந்தித்து ஹரஹரா சிவசிவ சரணென கும்பிட்டு இணையடி அவை என தலைமிசை தங்க புலகிதமிழ இரு விழி புனல் குதிப்பாய. உன்னை சந்தித்தும் ஹரஹரா சிவசிவா சரணம் என்று நான் கும்பிட்டும் வழிபட நீ உன் இணையடிகள் என் தலைமிசை பொருந்த என் உடல் புலகிதம் கொள்ள என் இரு கண்களிலும் ஆனந்த கண்ணீர் அருவி போல குதித்துப் பாய முருகா நீ சம்பை கொடியிடை விபுதையின் அழகுமுன் நந்த மின்னர் கொடி போன்ற எடையுடைய தேவசேனையின் அழகு முன்னே விளங்க திருநடமிடு சரண் அழகுற திருநடமிடும் உனது திருவடி அழகுடன் பொலிய சந்தச் சபைதனில் எனதுளம் உருகவும் வருவாயே. இந்த அழகிய சபையிலே எனது உள்ளம் உருகவும் வந்து அருளுவாயாக. தொந்த திகுகுட தகுகுட டிமிடிமி தந்த தனதன டுடுடுடு டமடம துங்க திசை மலை உவரியும் மருக. தொந்த திகுகுட என்று உயர்ந்த திசைகளும் மலைகளும் கடல்களும் கலங்கும்படி சல்லரி பேரி துன்ற சல்லரி பேரி என்னும் வாத்தியங்கள் நெருங்கி ஒலிக்க சிலை மணி கலகல கலினென சிந்த முழங்கும் மணி கலகல கலின் சப்திக்க சுரர் மலர் அயன் மறை புகழ் தர தேவர்கள் பூமலர் சிந்த பிரமன் வேதத்தைச் சொல்லி புகழ துன்புற்ற அவுணர்கள் நமன் உலகுறவிடும் அயில் வேலா துன்பமடைந்து அசுரர்கள் யமன் உலகை அடைய செலுத்திய கூறிய வேலாயுதனே. கந்த சடைமுடி கனல்வடி வடலணி மனம் பொருந்திய சடைமுடியையும் நெருப்பு போன்ற திரு உருவத்தையும் வெற்றியையும் கொண்ட எந்தைக்கு உயிரினும் மலைமகள் என் தந்தையாம் சிவபெருமானுக்கு உயிர் போன்ற மலைமகள் மரகத கந்த பரிமள தனகிரி உமை அருள் இளையோனே. பச்சை நிறத்தி சந்தனம் ஆதிய நறுமணத்த கொங்கை மலைகளை உடையவள் ஆகிய உமாதேவி அருளிய இளையவனே. கஞ்ச பதம் இவர் திருமகள் தாமரை என்னும் பீடத்திலே ஏறி அமர்ந்துள்ள திருமகள் குலமகள் அம் பொற்கொடியிடை புனர் அரி மருக குலமகள் அழகிய பொற்கொடி போன்ற இடையை உடையவளாம் லக்ஷ்மி தேவி மணந்துள்ள திருமாலின் மருகனே. கந்த பொழில் திகழ் குருமலை மருவிய பெருமாளே. நல்ல மணம் வீசும் சோலைகள் விளங்கும் குருமலை எனப்படும் சுவாமிமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உன்னை சந்தித்தும் ஹரஹரா சிவசிவா சரணம் என்று நான் கும்பிட்டும் வழிபட உன் இணையடிகள் என் தலைமீசை பொருந்த என் உடல் புலகிதம் கொள்ள என் இரு கண்களிலும் ஆனந்த கண்ணீர் நீர் போல குதித்துப்பாய நீ என் முன் இந்த அழகிய சபையிலே உருக வருவாயாக.